என்ன உமா, ஃபோன் பண்ணியிருந்தா?
ஆமா சின்ன பொண்ணு, இன்னையிலேருந்து வேலைக்கு போனேன் இல்லையா, அதான் என்னெல்லாம் கொண்டு போகணும் யாது எது எடுத்துட்டு போகணும்னு கேட்கலன்னு உனக்கு ஃபோன் பண்ணேன்.
ஃபோன் ப்ராப்ளம் உமா, அதை ஒழுங்கா கேட்கவே மாட்டேங்குது பத்துக்க. ஆமா, நாலு முடியும் வர சொன்னேன் இல்லையா, அவ எங்க போச்சு?
வரேன், நீ முன்னாடி போ வரேன்னு சொல்லிச்சு சின்ன பொண்ணு. நீ சொல்லு, என்னெல்லாம் எடுத்துட்டு போகணும்?
நம்ம ஒண்ணுமே கொண்டு போண்டாம், அங்க போன பிறகு தான் வீ சொல்லுவாவ, சொன்ன பிறகு எல்லாத்தையும் எடுத்துட்டு போலாம்.
சர்டிபிகேட் ஏதாவது எடுத்துட்டு போகணுமா எப்படி?
அப்படியெல்லாம் கிடையாது உமா, இந்த வேலைக்கு எத்தனை வயசா இருந்தாலும் எலிஜிபிள் தான். நம்ம இன்னைக்கு சீக்கிரமா போயிடலாம்.
யாருமே வந்துட்டியா?
ஒரு விஷயம் பேசணும், உடனே வாங்கன்னு சொன்னா வரமாட்டீங்களா? உங்களுக்காக நாங்க பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எங்கக்கா போனீங்க? அப்படி என்னதான் செய்துட்டு இருந்திய?
நீ கோவப்படாதண்ணா, நீ கூப்பிடியான்னு இழுவ ஃபோன் பண்ண உடனே நான் கிளம்புனேன். என் மாமியார் தான் ம் ம் இன்னைக்கு வேலைக்கு வேற கிளம்பிட்டா ஒரு டீயை போட்டு தந்துட்டு போவான்னு சொல்லிச்சு. அது அந்த டீயை போட்டு அதில் வச்சுட்டு வந்தேம்மா, அதான் லேட் ஆகி போச்சு. ஆமா சின்ன பொண்ணு, எத்தனை மணிக்கு கிளம்பணும்?
எட்டரை ஒன்பதுக்குள்ள போனோம்க்கா. ஆனா டைமை மிஸ் பண்ணிடக்கூடாது, கரெக்டா போயிடணும்.
ஏக்கா சர்டிபிகேட் எல்லாம் எடுத்து வச்சுவிடுங்க. சர்டிபிகேட்ல என்கிட்ட இப்ப இல்லையே, இல்லையே அம்மா வீட்லயும் கிடக்குது. வேணுமா கண்டிப்பா?
அவ சும்மா சொல்லியா, சர்டிஃபிகேட்லாம் வேண்டாக்கா. இந்த வேலைக்கு என்ன படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். நம்ம இன்னைக்கு போயிடுவோம்.
எப்படி சின்ன பொண்ணு, உட்காந்துட்டே வேலை பார்க்கலாமா இல்லை என்ன வேலை அந்த மாதிரி இருக்கும்?
ஆமாக்கா, நல்ல வேலை தான். ஓனர் கூட உட்காந்துக்கிட்டு தானே இருப்பாரு. நம்ம படுத்துக்கிட்டே வேலை பார்க்கலாம், சாப்பிட்டுக்கிட்டே வேலை பார்க்கலாம். அப்படிதான் ரொம்ப ஜாலியாக போவோம்க்கா. டைம் போகிறது வர்றது ஒன்றும் தெரியாது. இதில் வேற என்ன ஸ்பெஷல்னா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பல வீட்டில் உள்ள குழம்பும் விதவிதமாக வகை வகையாக வரணும். நமக்கு என்ன குழம்பு பிடிச்சிருக்கோ ஊற்றி சாப்பிட வேண்டியதுதான்.
அப்பா அதுல ஒரு திருப்தியா இருக்கு சின்ன பொண்ணு. ஆமா பத்தியா, நம்ம டெய்லி ஒரே குழம்பு வச்சு சாப்பிடுறதுக்கு நம்ம ஆஃபீஸ் சொல்றதுக்கு போனா தானே அடுத்த உள்ள குழம்பெல்லாம் ஊற்றி சாப்பிட்டா நல்லா டேஸ்டா இருக்கும். எனக்கு நேரத்திலேருந்தே ஒரே சந்தோஷம் சின்ன பொண்ணு. என் வீட்டுக்காரர்கிட்டையும் சரி, என் மாமியார்ட்டையும் சரி, சரியா பேசிட்டேன். அஞ்சு பைசா என்னால் சம்பாதிக்க முடியாதுன்னு நினைச்சீங்க இல்லையா, பாருங்க நாளை நான் வேலையை போய் காட்டேன்னு தெனாவட்டா சொன்னேன் சின்ன பொண்ணு.
ஏன்க்கா அவசரப்படுறிய? அங்கே போய் உங்களுக்கு வேலை பிடிக்கணும் இல்லையா, அதுக்கு முன்னாடி இப்படி சொல்லலாமா?
என்ன வேலையா இருந்தாலும் நான் செய்வேன்னு சொல்லியாச்சு இல்லையா? சரி, எத்தனை மணி? எட்டரை போல வந்துட்டா?
ஷார்ப்பா எட்டரைக்கெல்லாம் வந்துருங்க.
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு என்ன சின்ன பொண்ணு, எட்டரைக்கு ஷார்ப்பா எங்க போறிய?
தலை நிறைய பியானு கிடக்கு, அதான் குரங்கிட்ட கொண்டு தலையை கொடுக்கலான்னு பார்த்தோம். அதான் இன்னொரு குரங்கே வந்துட்டா, எதுக்கு அதை தேடி காட்டுக்கு போயிட்டு பாக்குறியா பேனு? யாரை பார்த்து உமா குரங்குங்கிற? நான் என்ன குரங்கா? அதை எங்க நான் சொன்னேன், நீயே சொல்லியா? போ போ. நான் உன்கிட்ட எதுவும் கேட்கல, நான் சின்ன பொண்ணுகிட்ட தான் பேசினேன். உன் வேலை என்னமோ அதை பாரு. சின்ன பொண்ணுகிட்ட பேசுறியன்னா சின்ன பொண்ணுகிட்ட மட்டும் கேக்குற மாதிரி பேசு, எங்களுக்கெல்லாம் ஏன் கேக்குற மாதிரி பேசியா? உனக்கு கேக்குதா? நீ வாயை பொத்திக்க. காதை தானே பொத்தணும், வாயை பொத்தணும்னு சொல்லியா? போன அப்புறம் உங்ககிட்ட பேசினாலும் நான் என்ன பேசணுங்கிறதே மறந்து போயிடுறேன். பாருங்கக்கா, உங்க முன்னாடி வச்சு உங்க உமா என்னெல்லாம் பேசுறானே கேட்டு நீங்க எதுவுமே பேசாம நிக்கிறீங்க. விடு கீதா, அவ அப்படிதானே, நீ விடு. ஆமாக்கா, எட்டரை கரெக்ட் ஷார்ப்பா கிளம்பி போகணும்னு சொன்னீங்களே, எங்க போறீங்க? அது அது வந்து அது உமாளுக்கு அம்மைக்கு வீட்டுக்கு போறோம். ஓ சரிக்கா, சரி சரி. என்ன சின்ன பொண்ணு, ஒரு எட்டரை பஸ் வரல, அப்ப அந்த பஸ்லயே கிளம்பி உமாளுக்கு அம்மை கேட்டு போயிடலாம். போய் சொல்றாளுக, எங்கேயோ ஜோடி சேர்ந்து போறாங்க. ம்
ஏன் உமா, எதுக்கு எடுத்தாலும் ஏன் அவகிட்ட நச்சு நச்சு நிக்கியா? அவளை போய் சொல்ல வேண்டியதானே.
என்னன்னு தெரியல சின்ன பொண்ணு, இவளை பார்த்தா மட்டும் எனக்கு எங்க இருந்துதான் கோபம் வருதுன்னே தெரியல. அவ்வளவு ஆத்திர ஆத்திரமா வருது பாத்துக்க.
சரி சரி விடு, இந்த கோவத்தை வேலை இடத்துல காட்டிடாத.
அதெல்லாம் காட்ட மாட்டேன் சின்ன பொண்ணு, இவகிட்ட மட்டும்தான் எனக்கு காண்டு, வேற யாரு மேலையும் கிடையாது. சின்ன பொண்ணு, அப்ப நான் போய் கிளம்பி சாப்பாடெல்லாம் எடுத்து கட்டி வச்சுட்டு வாரேன். கரெக்டா வந்துடுறேனா?
ஆ ஆ சரிக்கா சரி போங்க. உமா, நீயும் சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு வா, கால் பண்ணு சரியா?
சரி சின்ன பொண்ணு. சமையலெல்லாம் முடிச்சாச்சா இல்லை இனிதான் தொடங்கணுமா? இல்ல பாத்திமா, இனிமே தான் செய்யணும். மற்ற நாளெல்லாம் பிள்ளைகளை பள்ளியிடத்து கொண்டு போகணும்னு சொல்லிட்டு பயிறு பயிறு காலையிலேயே எழும்பி சமைக்க. இன்னைக்கு சனிக்கிழமை தானே, அதான் கொஞ்சம் லேட்டாக எழும்பி சமைக்கலன்னா லேட்டாகவே எழும்புனேன். ம் ஆமாம், மற்ற நாள் தான் காலையிலேயே எழும்பி படபடா எல்லா வேலையும் செய்துட்டு இருப்பா. எனக்கு இன்னைக்காவது கொஞ்ச நேரம் உறங்கலான்னு பார்த்தா என் மூணு காலையிலேயே எழும்பி நின்று காப்பியை போடுன்னு சொல்லி நிற்கேன். அது நம்ம கரெக்டு தான். நம்ம என்னை கொஞ்ச நேரம் கண்ணை இருந்து உறங்கலான்னு இருப்போம், அந்த பிள்ளைய காலையிலேயே எழுப்பி விட்டுருது பாரு. ஆமா புஷ்பா, என்னத்த பண்ண? இன்னைக்கு கறிக்கு என்ன மீனா இல்லை காய்கறி தானா? மீன் வாங்கணும். பத்து மணி போல மீன் கடையில போய் மீன் வாங்கணும். மீன் கடைக்கு போகும்போது ஒரு எட்டு கூப்பிடுமா, எனக்கு ஒரு ஐம்பது ரூபாய் போல வாங்கிட்டு வா. இல்லை பாத்திமா, தப்பா நினைக்காத, நான் யாருக்கும் வாங்கி தர மாட்டேன். ஏன்னா நம்ம வாங்கி கொடுத்தோன்னா அவ வாங்கின மீன் முப்பது ரூபாய்க்கு கொட்டோ கொட்டுன்னு கொட்டுச்சு, இவான்கிட்ட நூறுரூவா கொடுத்த இவ வாங்கின மீன்ல எனக்கு கம்மியா இருந்து அவ எடுத்துட்டா எடுத்துட்டான்னு வரான். வேண்டாம்மா, அவரோட தேவை வந்தே வாங்குங்க. நான் ஒன்றும் அப்படி சொல்ல போல, நீ வாங்கிட்டு மட்டும் தந்தா போதும்.
நீ என்ன நினைச்சாலும் எனக்கு ஒன்றும் இல்லை, நீயே வந்து வாங்கு, நான் வாங்க மாட்டேன். சரி பின்ன போகும்போது ஒரு வார்த்தை கூப்பிடவாது செய், வரேன். ஆ அதை கூப்பிடி. கீதா ஏக்கா மூணு வரோம், சின்ன பொண்ணு வசந்தி உமா எங்கேயோ எட்டரை கிளம்பி போகணும்னு பேசிட்டு இருந்தாளுக்கா. என்ன பார்த்தோன்னு சட்டன்னு பேச்ச நிறுத்திட்டாளுவ. எங்க போறாளோன்னு தெரியலையே. நீ தான் கேட்டு பாத்தியா? கேட்டேன். கேட்டதுக்கு உமாளுக அம்மைக்கு வீட்டுக்கு போறேன்னு. ஆனா அதெல்லாம் போய் வேற எங்கேயோ போறாளோ பாத்துக்கிடுங்க. நல்லா சின்சியரா பேசிட்டு இருந்தாளுவ. அப்படியா? அப்ப அப்படி யார எங்க போயிருவாளுவ தெரியலையக்கா. எங்க போறாளோன்னு அறியாம இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்கு. உம் அன்னைக்கே ஒரு நாள் போன வாரத்திலே சொல்லிக்கிட்டு இருந்தாளுவம்மா, ஏதோ வேலை தொடங்கணும் வேலை தொடங்கணும்னு. ஒருவேளை சொந்தமா ஏதாவது கடை ஏதாவது ஆரம்பிக்காளோ என்னமோ. சொந்த கடையா? எப்பா நம்மள பாரு, இருந்து நாலு வீட்டு கதையெல்லாம் பேசிக்கிட்டு பொழுத போய்கிட்டு தெரியும். அவளை பத்தி சம்பாதிக்காவ யாரு முன்னேறுவா, நம்மளா அவியலா? எப்பா அதாக்கா இவ்வளவு எங்க போறாளோன்னு எனக்கு இன்னைக்கு அறிஞ்சே ஆகணும். இதுல வேற இன்னைக்கு மீன் வேற வாங்கணும். இவங்களாம் இன்னைக்கு வராங்க, மீன் வாங்கி குழம்புன்னு சொன்னாவக்கா எப்படி அறியதுன்னு தெரியல. கீதா நீ வேணா இவ்வளவு எங்க போறாளோன்னு இவ்வளவு ஃபாலோ பண்ணு, உனக்கு நான் மீன் வாங்கிட்டு வரேன். ஆனா ரொம்ப தான் பண்ணி என்ன புஷ்பா, நான் வாங்கி தருவியான்னு கேட்டதுக்கு முடியாது, மீன் குறைஞ்சிட எடுக்கிறேன்னு சொன்னா இப்ப அவ கேட்காமலே வாங்கி தரேன்னு சொல்லியா? கீதா அப்படியெல்லாம் சொல்ல மாட்டா, அதனாலதான் நான் அப்படி சொன்னாலும் உன்கிட்ட சொல்லிட்டு தெரிஞ்சனும். இல்ல எனக்கு நீ எத்தனை நாள்ல மீன் வாங்கி தந்தியோ. ஆனா ஆளு பார்த்துதாம்மா நல்லா பேசியாளுவ நல்லா. சரி சரி சண்டை போடாதீங்க, நம்ம பிரியதுக்கு காரணமே இப்படி உள்ள முன்கோபம் தான். நல்லா சொல்லு, நீ அவள்கிட்ட வாங்கி கொடுக்காத, உனக்கு மீன் நான் வாங்கி தரேன். யார் வாங்கி தந்தாலும் ஓகே தான், நீங்க வாங்கி மட்டும் கொடுங்க. நான் இவங்க எங்க போறாங்கன்னு ஃபாலோ பண்ணிட்டு வரக்கா. ஆ ஓகேம்மா. சரி சரி அப்ப சீக்கிரமா கிளம்பு. அவளும் எட்டரை கிளம்பணும்னு சொன்னாலும் இல்லையா, போ, மணி இப்பவே எட்டாவது. ஆ சரிக்கா.
டைம் வேற ஆகுது, இவ எங்க போனான்னு தெரியலையே. உமா, உமா, ஏ உமா.
ஏங்க எதுக்கு கத்திக்கிட்டு இருக்கிறிய?
என்ன உமா, மணி எட்டு ஆகுது, சாப்பாடுலாம் எடுத்து வச்சியா அப்படி? ஆ, கிளம்பட்டாமா நான் ஆஃபீஸுக்கு?
ஓஹோ, சம்பாதிக்கிறேங்கிற அதிகாரத்துல பேசுறீங்களோ? அதான் நேற்றுக்கு நானும் சொன்னேன் இல்லையா, நானும் வேலைக்கு போக போறேன்னு. போங்க, ரெண்டு ரூமா சேர்த்து சாப்பாடு எடுங்க, நான் போய் குளிச்சுக்கிட்டு வந்துடுறேன்.
இது நான் சாப்பாடு எடுக்கவா? நீ எடுத்து வந்துட்டு போயா.
ஏன் நீங்க பானையிலேருந்து சாப்பாடை எடுத்த சாப்பாடு உங்ககிட்ட வர மாட்டேன்னு சொல்லுமா? கிடையாது இல்லையா? நீங்க ரெண்டு ரூமா எடுங்க, நான் போய் குளிச்சுக்கிட்டு வரேன்.
வேலைக்கே இன்னும் இறங்கல, அதுக்கு முன்னாடியே இவ்வளவு திமிரு. வேலைக்கு போய் சம்பாதிச்சுட்டு மட்டும் வந்துட்டா காலு தரையில படாம தான் நடுப்பா போல. உமா விளையாடாத உமா, போய் சாப்பாடை இடம்.
நான் எங்க உங்ககிட்ட விளையாட போறேன்? உங்களுக்கு எட்டு மணிக்கு ஆஃபீஸுக்கு போனால் எனக்கு எட்டரைக்கு என் ஆஃபீஸுக்கு போகணும்.
போங்க, போய் சாப்பாடை எடுங்க. ஒரு நாள் எடுக்கிறதுல ஒன்றும் குறைஞ்சி குறைஞ்சி போவாது, போங்க.
சரியில்லை உமா, சரியில்லை. பக்கத்து வீட்டுக்காரர்கள் கூட சேர்ந்து ரொம்ப தான் பேசியா. ஆ கவனிச்சுக்கிடி.
உங்களுக்கு பொறாம, எங்க இவ வேலைக்கு போய் நாலு ரூபா சம்பாதிச்சிருவாளோ, நம்மளை மதிக்காம போயிடுவாளோன்னு ஒரு இது. ஆ அப்படிதானே? அதெல்லாம் கிடையாது. நான் சம்பாதிப்பேன், அது எனக்கே வச்சுப்பேன்.
நீ என்னதும் சம்பாதி என்னதையும் வச்சுக்க, ஆனா இவ்வளோ திமிரு ஆவாது உமா.
என்னங்க நியாயம்? நீங்களும் எத்தனை நாளா வேலைக்கு போறிய? இவ்வளோ நாளா நான் தானே சாப்பாடு எடுத்தாரேன். இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு எடுத்தாரதுல உங்களுக்கு என்ன அவ்வளோ வருத்தமா? வருத்தமா இல்லை இவளுக்கு எடுத்து கொடுக்கங்கிற ஈகோவா?
ஈகோவும் இல்லை எக்கோவும் இல்லை. என்ன சாப்பாடு தானே எடுக்கணும், நானே போய் அடிக்கி.
சே பாவம் இவிய சொன்னோன்னா போறாவ. எங்க
என்ன
சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சாச்சு. எட்டரைக்கு நானும் வேலைக்கு கிளம்பிடுவேன். சாயங்காலம் நாலு மணிக்கெல்லாம் வந்துடுவேன், சரியா?
உன்னை யார் உமா இப்ப வேலைக்கு போக சொன்னது? நீ தான் போறேன் போறேன்னு சொல்லிட்டு இருக்கா. ம்
இல்லைங்க, நானும் போறேங்க. பின்ன எல்லாரும் போகும்போது நான் வீட்டில் இருந்தா எனக்கும் போர் அடிக்கும் இல்லையா? அதுக்காகவாவது போறேன். எப்படி?
சரி உமா, உன் விருப்பம். வேலையெல்லாம் பார்த்து எடுத்து செய், சரியா?
ம் சரிங்க.
சாயங்காலம் சீக்கிரமா வந்தேன்னா வேலை முடிச்சு வரும்போது ஃபோன் பண்ணு, பைக்கில் கூட்டிகிட்டு வந்துடுறேன். ம்
ம் சரிங்க. சாப்பாடெல்லாம் லஞ்சு பேக்கில் எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் அப்போ கிளம்புங்க.
சரி உமா, பாய்.
பாய். <laughs> இன்னையிலேருந்து நம்மளும் வேலைக்கு போக போகிறோம். அடுத்த மாதம் இதே நேரம் நம்ம கையிலையும் சம்பள பைசா வந்துருங்க. அப்பா ஹாப்பியா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.